ஜீ தமிழில் ஒளிபரப்பாகிற சிங்கிள் பசங்க ஷோ ரசிகர்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு அடைஞ்சிருக்கு. இந்த நிலையில் நம்ம சரிகமப திவினேஷ் அவர்கள் அந்த மேடைக்கு போய் ஒரு பாடல் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. முருகர் பாடல் பாடியிருக்காரு. பயங்கரமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ். திரும்பவும் அந்த ஒரு மேடையில் திவினேஷ் குரலில் அதுவும் ஒரு பக்தி பாடல் கேட்பது அப்படின்றது வந்து நிஜமாலுமே ரொம்ப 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 மிகப்பெரிய விஷயம்தான் ரசிகர்களுக்கு. ஸோ அதை வந்து ரசிகர்களுக்கு ரொம்பவே ஒரு ட்ரீட்டாகவே அமைஞ்சது அப்படின்னே வந்து சொல்லலாம். நம்ம டிஆர் அவர்கள் சொன்னதும் இந்த வயசில் இந்த பாடல் அப்படின்றது வந்துட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டமான பாடல். அதை வந்து ரொம்பவே அருமையாக நீ வந்து பாடிட்ட. அதுவும் உருகி உன்னுடைய எக்ஸ்ப்ரெஷன் எல்லாம் வந்துட்டு நிஜமாக அந்த முருகனுடைய அருள் வந்து உனக்கு இருக்குது. இல்லாட்டி இப்படி குழந்தையிலேருந்தே நீ வந்து இவ்வளோ அருமையாக நீ வந்து பாட மாட்ட, அவ்வளோ சூப்பராக பாடியிருக்க அப்படின்னு சொல்லி அவருடைய பிளெஸிங்ஸையும் வந்து கொடுத்துருந்தாரு. நம்ம திவினேஷ் சென்ற இடமெல்லாம் சிறப்பு தான் அப்படின்ற மாதிரியான ஒரு கோட்பாட்டிலே போய்கிட்டு இருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.